Hello viewers, I C U பிரிவில் Senthilbalaji ஜாமீன் அறிவிப்பு திடீர் திருப்பம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட வழக்கில் கடந்த ஒரு வருடமாக புழல் சிறையில் இருக்கும் Senthilbalaji உடல்நலக்குறைவை காரணம் காட்டி பல முறை ஜாமீன் கோரியிருந்தார். ஆனால் நீதிமன்றம் நாற்பத்தைந்து முறைக்கு மேல் மறுப்பு தெரிவித்தது. அமைச்சர் பதவியை காரணம் காட்டி பிணை மறுக்கப்பட்டது. ஆனால் பதவியை ராஜினாமா செய்தும் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டார். தற்போது மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இடியை வச்சு உள்ள தூக்கி வச்சோம்னா திமுக செல்வாக்க குறைக்கலாம் என பாஜக திட்டம் போட்டது. ஆனாலும் போன தேர்தலில் திமுக அமோக வெற்றி தான் பெற்றது. அதனால் செந்தில் பாலாஜிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. பல முறை மருத்துவர்கள் உதவி தேவைப்படுவது. ஒருவரை தொடர்ந்து இப்படியே சிறையில் வைத்திருந்தால் அவர் மீது அனுதாபம் ஏற்படும். அரவிந்த் கெஜ்ரிவால், ஆமின் சோரன், சஞ்சய் சிங் இவர்களை எல்லாம் ஜாமீன்ல விட்டுட்டாங்க. ஆனா Senthilbalaji வழக்கில் இடியின் நடவடிக்கை சந்தேகத்தை ஏற்படுத்தி வருது. பிரதமர் Modi மட்டும் மூன்றாவது முறை பெரும்பான்மையா ஜெயிச்சிருந்தா செந்தில் பாலாஜிக்கு நிச்சயம் தண்டனை கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப அவர்கள் வலு இழந்ததால் திமுக தயவு தேவைப்படுவதால் அவருக்கு தொடர்ந்து ஜாமீன் கொடுக்க மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள் என்கின்றனர். இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஊழல்வாதிகள் என குற்றம் சுமத்தியவர்களை எல்லாம் பாஜகவே அவர்களை தங்கள் கட்சிக்குள் இணைத்து வழக்கே இல்லாமல் செய்ததால் இடி மீது அனைவருக்கும் நம்பிக்கை கேள்விக்குறியாகி உள்ளது. Senthilbalaji அவர்களின் வழக்கை பொறுத்தவரை இன்னமும் அவர் தம்பியை கண்டுபிடிக்கல. Senthilbalaji அவர்களுக்கு ஒன்று தண்டனை கொடுக்கணும், இல்லைன்னா ஜாமீன் வழங்கணும். ஆனால் எதுவுமே செய்யாததால் இது பாஜகவின் அட்டுழியத்தை காட்டுவதாகவே உள்ளது. ஒரு பக்கம் ஆருத்ரா வழக்கை பற்றி திமுக பேசுறாங்க, செந்தில் பாலாஜியை பாஜக குறை சொல்லுது. ஆருத்ரா வழக்கை பற்றி திமுக கேள்வி கேட்டால் அதற்கு பாஜகவினர் யாரும் பதில் சொல்வதில்லை. இது BJP மேலேயே நம்பகத்தன்மை இல்லாத போது செந்தில் பாலாஜியை இனியும் சிறையில் வைத்தால் ஆருத்ரா போன்ற பல வழக்கில் பாஜக சிக்கியுள்ளது பூகம்பமாக வெடிக்கும் என்பதால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கவும் வழக்கிலிருந்து விடுதலை செய்யவும் நீதிமன்றம் அறிவிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.